அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு குரு மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த சூழல் என்பது மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக ஜென்ம ராசியில் ஒரு கிரகம் சஞ்சரிப்பது என்பது சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட குரு மற்றும் செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுப்பதால் இந்த தருணத்துல எதிர்பார்த்தபடி லாபாதிபதியும் விரையாதிபதியும் இணைவதன் காரணமாக பொன் பொருள் சேர்க்கை கிடைப்பதற்கான யோகமும் தனவரவு அதிகரிப்பதற்கான சூழலும் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. சேமிப்பதில் ஏற்பட்ட மந்தமான சூழ்நிலையில நல்ல மாறுதல் உண்டுங்க. வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் திணறி வந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயம் குரு மங்கள யோகத்தின் காரணமாக விதிவிலக்காக பல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் என்ற சங்கிலி தொடர்போல் நீண்டு வந்த கடன் சார்ந்த தொல்லைகளிலும் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நிரந்தர வாய்ப்புகளை நோக்கி நகர்வதற்கான சூழல் உண்டு. மூலதனம் மற்றும் செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய அத்தனை வடிவமான பணிகளிலும் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகளை சிறப்பாக கையாளுவதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய இடம் மாறுதல், உத்தியோக மாறுதல், வீடு மாறுதல் என அனைத்திலும் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. குரு மற்றும் செவ்வாய் இணைந்து ஜென்மராசியில் சில தடங்கல்களை ஏற்படுத்தினாலும் குரு மங்கள யோகத்தின் காரணமாக சுப நிகழ்வுகள் கைகூடும். புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதம் நிறைவடையும் வரைக்குமே வலுவாக கிடைப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் வரைக்குமே இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை குரு மங்கள யோகம் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல தடைகள் இருந்தாலும் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை.